ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விஸ்வாவசு வருடம் 2025ஆம் ஆண்டு சித்திரை மாதத்தில் துலாம் ராசிக்கார அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது, சாதகமான பலன்கள் அமைய போகிறதா அல்லது பாதகமான பலன்கள் அமைய போகிறதா, அவங்க எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேணுங்க, அவங்க எந்த கோவிலுக்கு சென்று வழிபட்டால் எப்படிப்பட்ட வாழ்க்கையில் மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். துலாம் ராசியில் பிறந்த நீங்கள் எளிமையானவங்களாக இருப்பீங்க. யாருக்குமே தீங்கு நினைக்க மாட்டீங்க. உங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு சித்திரை மாதம் எப்படி அமையப்போகிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். சுக்கிரனை அதிபதியாக கொண்ட துலாம் ராசியில் சித்திரை 3ஆம் பாதம் முதல் சுவாதி விசாகம் 3ஆம் பாதம் ஆகிய நட்சத்திரங்கள் வருவதாக சொல்லப்படுதுங்க. துலாம் ராசிக்காரர்கள் உள்ள ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே ஒன்று பேச தெரியாதவங்கன்னே சொல்லலாங்க. எல்லோருக்கும் தன்னால் என்ன நல்லது செய்ய முடியுமோ அனைத்தையுமே அவங்க செய்து முடிக்கக்கூடிய அன்பர்கள் தான் துலாம் ராசி அன்பர்கள்னே சொல்லலாங்க. துலாம் ராசிக்கு சூரியன் லாபஸ்தானாதிபதி. இவர் ஏப்ரல் 17ஆம் தேதி மேஷ ராசியான சம சப்தம ஸ்தானத்தில் 7ஆம் நுழைகிறாரு. இந்த மாதத்தில் தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு சூரியனின் உச்ச நிலையால் சில விஷயங்களில் நல்ல ஒரு லாபம் அமைய போகுதுங்க. கவனமாக நீங்கள் செயல்பட்டால் வெற்றி அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும் மாதமாக அமையுங்க. பொறுமை மற்றும் சாந்த குணத்துடன் இருந்தால் அதிக நல்ல பலன்களை பெறலாங்க. நீங்கள் இந்த காலகட்டத்தில் கோபத்தை குறைப்பது உங்களுக்கு சிறந்த பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. நட்சத்திர பலன்களை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. துலாம் ராசி சித்திரை 3, 4ஆம் பாதம். வேகமாக செயல்பட்டு நினைத்ததை சாதிக்கும் உங்களுக்கு இந்த சித்திரை மாதமானது நிதானமாக செயல்பட வேண்டிய மாதமாகத்தான் அமைய போகுதுங்க. ஜீவனஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறதுனால தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத தடைகளை சந்திக்கவும் வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்துமே இழுப்பறியாக அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குங்க. தொழில் நடக்குமா நடக்காதா என்ற அச்சமும் சில பேர்த்துக்கு வரதுக்குண்டான சூழ்நிலைகளும் ஏற்படுங்க. ஆனாலும் கூட எல்லாத்துலேயுமே நீங்கள் சமாளிக்கும் நிலையை ஏப்ரல் 24 வரைக்குமே 6ஆம் இடத்துல சஞ்சரித்து வரும் ராகு உருவாக்குவார். முன்னேற்ற பாதையில் அழைத்து செல்வாருன்னு சொல்லலாங்க. எதிரிகளை நண்பராக்குவார். குரு பார்வை குடும்பஸ்தானத்திற்கு உண்டாகிறதுனால குடும்பத்தில் நிம்மதி இருக்குங்க. எதிர்பார்த்த பணங்களும் கைக்கு வரும். விரைய செலவு ஏற்பட்டாலும் கூட அது அவசியமானதாக இருக்குமே தவிர தேவையற்ற செலவாக இருக்காதுங்க. அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாக அமையுங்க.
மாதத்தின் முற்பகுதியில் சில பேர்த்துக்கு புதிய இடம், வீடு வாங்கக்கூடிய யோகங்கள் அமைய போகுதுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்குமே கல்வியில் ரொம்ப ஒரு முன்னேற்றமான காலமாக அமைய போகுதுங்க. பிள்ளைங்க கல்வியில் வேலை, திருமணம் என செலவுகள் உண்டாகவும் வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள உண்டான சங்கடங்கள் அனைத்துமே இனி வரக்கூடிய காலங்களில் விலக்க போகுதுங்க. ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த சித்திரை மாதமானது அமைய போகுது. குடும்ப நலனில் அக்கறையும் அதிகரிக்கும். விவசாயிகள் கவனமாக செயல்படுவது ரொம்பவும் முக்கியம்னு சொல்லப்படுதுங்க. தொழில் செய்கிறவங்க பணியாளர்களை அனுசரித்து செல்வதால் பல நன்மைகள் உங்களுக்கு உருவாக போகுதுன்னு சொல்லலாங்க. சந்திராஷ்டமம் ஏப்ரல் 29ஆம் தேதி மட்டும் நீங்கள் சற்று எச்சரிக்கையாக இருந்தால் உங்களுக்கு இந்த மாதமானது யோகமான மாதமாக அமையுங்க. நீங்கள் அனுமனை வழிபட்டு வர நன்மைகள் அனைத்துமே உண்டாகும்னு சொல்லலாங்க. துலாம் ராசி சுவாதி நட்சத்திரக்கார அன்பர்களுக்கு தனக்கென தனிப்பாதை அமைத்து முன்னேறும் உங்களுக்கு இந்த மாதமானது யோகமான மாதமாக அமைய போகுதுன்னு சொல்லலாங்க. ஏப்ரல் 26 வரை ராகு உங்களை பாதுகாப்பார். நிலைமைகளை சமாளிக்கும் அளவிற்கு துணிச்சலுடன் செயல்படவும் வைப்பாருங்க. இழுபறியாக இருந்து வந்த வேலைகளை இந்த காலகட்டத்தில் முடித்து தருவார். வழக்கிலையும் வெற்றி கொடுப்பாருன்னு சொல்லலாங்க. அதுக்கப்புறம் ராகு 5ஆம் இடத்துல செல்றதுனால அவர் வழங்கிய யோக பலன்கள் மாறுங்க. அதே நாளில் விரயஸ்தானத்தில் சஞ்சரித்து வீண் செலவு, அலைச்சல், உடல் பாதிப்பு, மனச்சோர்வை வழங்கி வந்த கேது லாபஸ்தானத்தில் செல்றதுனால செலவு கட்டுக்குள்ளே அடங்குன்னே சொல்லலாம். செல்வாக்கு பொறுத்த வரைக்குமே ரொம்ப சிறந்ததாகவே இருக்குங்க. மனதில் புதிய நம்பிக்கைகளும் உண்டாகும். தைரியமாக செயல்படும் சூழல்கள் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு அமைய போகுதுங்க. சித்திரை மாதம் முழுவதுமே 7ல் சஞ்சரிக்கும் சூரியனால் குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகுங்க. பணியாளர்களை பொறுத்த வரைக்குமே எதிர்பாராத இடமாற்றங்களும் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குங்க. வியாபாரிகள் தொழிலை விரிவுபடுத்த வெளியூரில் முகாமிடுவாங்க. சில பேர் வெளியூர் சென்று வசிக்கும் நிலையும் உங்களுக்கு உருவாக போகுதுங்க. 5ஆம் இடத்துல சஞ்சரிக்கும் சனியுடன் ஏப்ரல் 26 முதல் ராகுவும் இணையிறதுனால குடும்பத்தினரை அனுசரித்து செல்வதும் பிள்ளைகள் நலனில் அக்கறை கொள்வதும் அவசியமாகவே சொல்லப்படுதுங்க. பூர்வீக சொத்துல பிரச்சனைகள் தோன்றவும் வாய்ப்பு இருக்குங்க. சில பேர்த்துக்கு எதிர்மறை பலன்கள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்கிறதுனால எதுலேயுமே நிதானமாக இருக்கிறது ரொம்பவும் முக்கியமாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் தொழில் கூடுதல் கவனம் செலுத்துறது ரொம்பவும் சிறந்ததுங்க. பங்கு வர்த்தகத்தில் எதிர்பார்த்த லாபங்களும் வரும். கலைஞர்கள், கல்வியாளர்களுக்கு ஆதாயம் இந்த மாதத்தில் கிடைக்க போகுதுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்குமே விடாமுயற்சியால் உயர்கல்வியை முடித்து விட முடியுங்க. விவசாயிகள் விளைச்சலில் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் முக்கியம். வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வது நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்குன்னு சொல்லலாங்க.
அரசியல்வாதிகளுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டத்தில் நெருக்கடிகள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குங்க. பரிகாரமாக பிரித்தியங்கராவை வழிபட இந்த மாதமானது யோகமான மாதமாக உங்களுக்கு அமைய போகுன்னே சொல்லலாங்க. துலாம் ராசி விசாகம் 1, 2, 3ஆம் பாதத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த சித்திரை மாதமானது யோகமான பலன்களை கொடுக்க போகுதுங்க. அர்த்தம் தெரிந்து வாழ்ந்து வரும் உங்களுக்கு இந்த மாதம் யோகமான மாதமாக இருக்குன்னு சொல்லலாங்க. குரு பகவான் 8ல் சஞ்சரிக்கிறதுனால செயல்களில் குழப்பங்கள் ஏற்பட்டாலுமே அவருடைய பார்வை 12, 2, 4ஆம் இடங்களுக்கு உண்டாகிறதுனால விரய செலவும் ஆதாயங்களும் கிடைக்குன்னே சொல்லலாம். குடும்பத்தில் நிம்மதியான ஒரு சூழ்நிலைகளும் இனி வரக்கூடிய காலங்களில் அமைய போகுதுங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்ற உங்களால் முடியும். எதிர்பார்த்த பணமும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடுன்னே சொல்லலாங்க. மனம் விரும்புவதை நடத்தி கொள்ள இந்த காலம் உங்களுக்கு ஏற்ற காலமாக அமைய போகுது. இந்த நேரத்தில் சூரியன் 7ல் சஞ்சரித்து ராசியை பார்ப்பதால் உடல்நிலையில் சங்கடங்கள் தோன்றி மறையவும் வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் எச்சரிக்கையாக செயல்படுறது ரொம்பவும் சிறந்தது. குடும்பத்தில் வீண் பிரச்சனைகள் உண்டாகவும் வாய்ப்பு இருக்குங்க. கவனமாக இருக்கிறது ரொம்பவும் சிறந்தது. ஏப்ரல் 30 வரைக்குமே புதனின் சாதகத்தால் கலைஞர்கள், வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தங்களும் கிடைக்க போகுது. விரும்பிய இடத்தை வாங்க முடியுங்க. கேட்ட இடத்துல இருந்து பணம் கிடைக்க போகுது. ஏப்ரல் 26 முதல் கேது லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால பணவரவு அதிகமாகவே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் செலவும் கட்டுப்படும். மே 11 முதல் குரு பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால சங்கடங்கள் அனைத்துமே விலக போகுதுங்க. செல்வாக்கும் உயரும். நினைத்ததை நடத்த இந்த காலம் யோகமான காலமாக அமைய போகுது. மாணவர்களை பொறுத்த வரைக்குமே படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் அமைய போகுதுங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்குமே செயலில் ஈடுபடும் போது முன்விளைவு பற்றி யோசிப்பது ரொம்பவும் முக்கியமாக சொல்லப்படுதுங்க. அரசு பணியாளர்கள் அதிகார வரம்பை மீறுவதை தவிர்ப்பது ரொம்பவும் சிறந்ததாக சொல்லப்படுது. எதிர்பாராத இடம் பணிமாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால எச்சரிக்கையாக இருக்கிறது உங்களுக்கு சிறந்த பலன்களை கொடுக்குங்க. சந்திராஷ்டமம் ஏப்ரல் 30, மே 1ஆம் தேதி மற்றும் சற்று கவனமாக இருந்தால் உங்களுடைய இந்த மாதமானது சிறப்பான மாதமாக அமைய போகுதுங்க. நவகிரக குரு பகவானை வழிபட வளங்கள் அனைத்துமே உண்டாகுன்னு சொல்லலாம். துலாம் ராசிக்கார அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இது சித்திரை மாதத்தில் சகல யோகங்களையும் பெற போறீங்க. ராசியில் சந்திரனும் 8ஆம் இடத்துல குரு இருப்பது சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்குங்க. குரு பயிற்சிக்கு பிறகு அவர் நேரடியாக உங்களோட ராசினை பார்ப்பது இன்னும் ஒரு நல்ல அமைப்பாக சொல்லலாங்க. கடந்த காலங்களில் தடைப்பட்ட காரியங்கள் அனைத்துமே இனி வரக்கூடிய காலங்களில் நிறைவேற போகுதுன்னே சொல்லலாங்க. உத்தியோகம் மற்றும் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் காணப்போகுதுங்க. உங்களோட ராசி அதிபதியான சுக்கிரன் உச்ச பலத்தோடு வலிமையாக இருக்கிறாரு. உத்தியோகத்தில் உயர் அதிகாரியிடம் பாராட்டு பெறக்கூடிய மாதமாக இந்த மாதமானது அமைய போகுதுங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வு உள்ளிட்ட சலுகைகள் கிடைக்க போகுது. வெளிநாடு செல்வதற்கான யோகங்களும் அமைய போகுதுங்க. வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. அதை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்வது உங்களுடைய புத்திசாலித்தனம்னு சொல்லலாங்க.
வாய்ப்புகளையும் அங்கீகாரங்களையும் சரியாக பயன்படுத்தி கொள்வது ரொம்பவும் சிறந்ததுங்க. ஒரு இடம் கிடைக்கிறதே ரொம்ப ஒரு பெருசுங்க. அந்த இடத்த தக்க வைக்கிறது தான் புத்திசாலித்தனமாக சொல்லப்படுதுங்க. சனி புதன் இணைந்திருப்பதும் நல்ல ஒரு பலன்களை உங்களுக்கு கொடுக்குன்னே சொல்லலாங்க. பழைய பாக்கி அனைத்துமே இந்த காலகட்டத்தில் வசூலாகும். திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும்னே சொல்லலாங்க. இந்த வீடியோவில் துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்தங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பல தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு, கமெண்ட் பண்ணிட்டு, ஷேர் பண்ணிவிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருங்க. நீங்கள் கால் பண்ணி தாராளமாக தெரிஞ்சுக்கலாங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். All views, thank you.